Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்விகவி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிஸ்டர் ஆர்டர் போட்டிருக்கிறாங்க. என்னென்ன கலர்ஸ் என்னென்ன ஒயர் ஆர்டர் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதே போல் இப்போ வந்து நெல்லிக்காய் பீட்ஸில் புது கலரும் அவைலபிளாக இருக்குது பாருங்கள். இந்த காஃபி ப்ரௌன்லாம் நல்லா பார்க்குறதுக்கு புதுசாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க eight four eight nine seven five three nine eight six அப்படிங்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே போல் வந்து சிலர் நூறு கிராம் இரநூறு கிராம் அப்படிங்கும்போது நம்ம பேக் பண்ணி ஒவ்வொரு கிலோவிலேருந்தும் அதை நம்ம பிரித்து பேக் பண்ணும்போது தான் நமக்கு வேலை அதிகம். அதே போல் எதுவுமே நம்ம ஒரு கிலோ பேக்காக வாங்கும்போது அது ஒரு ரேட் வரும். ஸோ இதில் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆஃபரும் இருக்குது. இந்த ஆஃபர் வந்து தேவைப்படுறவங்க நீங்கள் ஃபோன் நம்பரில் வாட்ஸ்அப் மூலமாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஆஃபரும் வந்து எல்லா நாளுமே கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டூ டேஸ் மட்டும்தான் நான் இந்த ஆஃபர் போட்டிருக்கேன். ஏன்னா நமக்கு ஏதோ ஒரு எல்லா நாளும் நம்மளால் அந்த மாதிரி கொடுத்தோம்னா நம்ம வாங்கி அந்தளவுக்கு சேல்ஸ் பண்ண முடியாது. அப்படிங்கிறதுனால நம்ம ஒரு சில டைம் மட்டும் ஆஃபர் கொடுக்கலாம் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அப்படிங்கிறதுனால நான் இந்த ஆஃபரை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இதில் வந்து நம்ம என்ன ரேட்டு என்னென்னு நம்ம சொல்ல முடியாது. தேவைப்படுறவங்க நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த ஆஃபருக்கு வந்து நீங்கள் கம்மி குவான்டிட்டி வாங்கினீங்கன்னா இந்த ஆஃபர் நமக்கு எலிஜிபிள் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் குவான்டிட்டி வந்து மினிமம் த்ரீ கேஜி வாங்கணும். அந்த மாதிரி வாங்குறவங்களாம் இருந்தால் மட்டும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு ஹாஃப் கேஜி ஒரு கேஜி வாங்குறவங்களுக்கு நம்ம ஆஃபர் கொடுக்க முடியாது. அப்படியே சப்போஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னா கூட அதுலேயும் ஒரு சின்ன ஆஃபர் நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். ஆனால் வந்து நீங்கள் வாங்கும் போது நம்ம இது போல் கால் கிலோ அரை கிலோன்னு சொல்லி உங்களுக்கு ஹண்ட்ரட் கிராம்னு சொல்லி பேக் பண்ணி கொடுக்க முடியாது. அப்படி அந்த ஆஃபரில் நீங்கள் வேணும், ஆனால் என்னால் ஒரு கிலோ தான் வாங்க முடியும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா பாருங்கள், இதுவுமே வந்து எல்லா நாளும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஒன்லி டூ டேஸ் மட்டும்தான். அதனால் இந்த ரெண்டு நாளில் நீங்கள் ஆர்டர் போடவங்களுக்கு மட்டும்தான் நான் இது மாதிரி கொடுக்க முடியும். மறுபடியும் நீங்கள் இதே மாதிரி கேட்டிங்கன்னா அந்த ஆர்டர் வந்து நம்மளால் கொடுக்க முடியாது. தொடர்ந்து இந்த மாதிரி கம்மி ரேட்டுக்கு கொடுக்க முடியாது. பாருங்கள், இந்த நெல்லிக்காய் பீட்ஸ் இப்போ ஒயிட் கலர் தேவை அப்படின்னா நீங்கள் ஒரு கிலோ எனக்கு ஒரே கலரில் வேணும் அப்படின்னீங்கன்னா நான் அந்த ஆஃபரில் உங்களுக்கு செலக்ட் பண்ணி நான் அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸை வந்து உங்களுக்கு குறைச்சி கொடுப்பேன். ஆனால் வந்து நான் இதில் வந்து கலர் உங்களுக்கு ஒரு கிலோவில் எல்லா கலரும் கலந்து கொடுங்க அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி டைமில் நாம் இந்த ஆஃபருக்கு உங்களுக்கு கொடுக்க முடியாது. ஒரு பேக்கெட் அப்படியே ஒரே கிலோ ஒரே கலராக வேணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா நான் உங்களுக்கு நார்மலாக இருக்க ரேட்டை விட நல்லா ஆஃபர் பண்ணி நான் குறைச்சி தருவேன். அதே நீங்கள் ஒரு த்ரீ கேஜி வாங்குறீங்க அப்படின்னாலும் நான் குறைச்சி தருவேன். ஆனால் எதுவுமே வந்து நம்ம அப்படியே ஒரே பேக்கெட்டாக வாங்கணும். அதை வந்து நம்ம கம்மி கம்மியாக நான் ஒரு நூறு கிராம் பேக்கெட்டாக ஒரு பத்து கலர் இருபது கலர் பிரித்து போடுங்க அப்படின்னா நாம் அந்த வேலையை செஞ்சு அதில் நமக்கு பெருசாக எந்த ஒரு பெனிஃபிட்டுமே கிடையாது. இவ்வளோ கஷ்டப்பட்டு அலைஞ்சு நம்ம வாங்கிட்டு வந்து இது பண்ணும்போது அதில் நமக்கு எதுவுமே கிடைக்காது. ஆனால் அதுவே நீங்கள் கலர் கலந்து வேணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா நீங்கள் மினிமம் ஒரு மூணு கிலோவாவது வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நான் ஆஃபரில் போட்டு தருவேன். ஸோ எப்படியும் தேவைப்படும் நிறைய நமக்கு குவான்டிட்டி அப்படிங்கும்போது நீங்கள் இது போல் ஆஃபர் இருக்கும்போது வாங்கிக்கிட்டிங்களா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது எல்லாமே கால் கிலோ பேக்கெட்டு, எல்லோ கலரு எப்படி ஷைனிங்காக இருக்குது பாருங்கள்.
இது கால் கிலோ பேக்கெட்டு இது. அதே போல் இது ப்ளூ பாருங்கள், நமக்கு எந்த அளவுக்கு கண்ணாடி போல் இருக்குன்னு பாருங்கள். அப்படியே உள்ளே நமக்கு நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும், அந்த அளவுக்கு நமக்கு பீட்ஸு கிளியராக இருக்கும். இது வயலட் கலர். பீட்ஸ் எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டியான பீட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இது டார்க் ப்ளூ, இதுவும் கால் கிலோ பேக்கெட் தான். இந்த ரெட்டு வந்து ஆஃப் கேஜி பேக்கெட்டு. இது ஆர்டர் கொடுத்தவங்களது நான் காமிச்சிட்ருக்கேன். இது ஆஃப் கேஜி பேக்கெட்டு. அடுத்து பாருங்கள், இது ஹண்ட்ரட் கிராம்ஸ் பேக்கெட்டு. இது வந்து காஃபி ப்ரௌன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ப்ரௌனு. இந்த கலர்லாம் இப்போ வந்து புதுசாக வந்திருக்கு. இதெல்லாம் நீங்கள் இந்த ஒயர்ஸ் கூட காம்பினேஷன் பண்ணி போடும்போது சூப்பராகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஆரஞ்சுலேயே முன்னே வந்துட்டுருக்க ஆரஞ்சை விட இது இன்னும் பிரைட்டாக இருக்கும். இது ஃபேண்டா ஆரஞ்சு மாதிரி நல்லா கலர் பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது ஆர்டர் போட்டதில் இருக்கிற கலர்ஸ் மட்டும்தான் காட்டுறேன். இது இல்லாமல் நமக்கு pink, dark pink, light pink இருக்குது. க்ரீனில் ஒரு மூணு ஷேடு க்ரீன் இருக்குது. ஸோ எந்த கலர் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நான் உங்களுக்கு கலர் சார்ட் வேணும்னாலும் நான் அனுப்புகிறேன். நீங்கள் அதை பார்த்துட்டு கூட நீங்கள் செலக்ட் பண்ணி சொல்லலாம். ஸோ ஆஃபர் இருக்கும்போது யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு நாள் ஆஃபரில் நீங்கள் இது போல் வாங்கிக்கோங்க. பீட்ஸுக்கு மட்டும்தான் நான் ஆஃபர் கொடுத்துருக்கேன், ஒயருக்கு ஆஃபர் வராது. ஒயர் பாருங்கள், அவங்க ஆர்டர் போட்டிருக்கிறது வந்து ஒயிட் கிளாஸ் ஒயரு ஒரு நாலு ரோல் கேட்டிருக்கிறாங்க. அடுத்து வந்து எல்லோ ஒயரு, இதுவுமே கிளாஸ் தான், இது ஒரு ஆறு ரோலு. அடுத்து இது ரெட் கலர் ஒயரு, இது ஒரு ரெண்டு ரோல். ஸோ உங்களுக்கும் இது போல் தேவைன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறந்துடாதீங்க, ஆஃபர் இருக்குது, தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thank you friends.